எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ போன சண்டே எடுத்திருந்த வீடியோ. அன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, அதுக்கப்புறம் லஞ்சு. போன வீக்கே சொல்லியிருந்தேன் திண்டுக்கல் ஸ்டைலில் mutton dum biryani recipe வந்து ஷேர் பண்ணுறேன்னு. அது இந்த வீடியோவில் இருக்குது. காலையில் பிரெட் ஆம்லேட் அதுவும் ஷேர் பண்ணியிருக்கேன். சண்டேனாலே எந்திரிச்சதே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் காலையில் மட்டன் சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். பிரியாணிக்கு ஜீரக சம்பா ரைஸ் வாங்கணும். அதுக்காண்டி கடைக்கு போயிருந்தேன். அப்போ ஒரு பிரெட் பேக்கெட் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். சரி காலையில் பிரெட் ஆம்லேட்டே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா பிரெட் ஆம்லேட்டுக்கு தேவையான வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு 3 முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். நாங்கள் 3 பேர் மட்டும்தானே, ஒரு ஒரு பிரெட் மட்டும் சாப்பிட்டா போதும். லஞ்ச் அப்புறம் காலையில் ஹெவியாக சாப்பிட்டோம்னா லஞ்சு ரொம்ப லேட் ஆகிடுமேன்னு சொல்லிட்டு ஒரு 3 முட்டையை போட்டு அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா பீட் பண்ணி வச்சுக்கிட்டேன். தோசைக்கல்ல பட்டர் போட்டு லைட்டாக ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தோசைக்கல்ல பட்டர் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஆம்லேட்டுக்கு தேவையான முட்டையை ஊற்றிக்கிட்டேன். அதோட 2 பிளட் சைட்ஸை வந்து நல்லா டிப் பண்ணி எடுத்து சுற்றிலும் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா 2 சைடும் போட்டு நல்லா நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்தோம்னா தான் உள்ளெல்லாம் முட்டை நல்லா வெந்திருக்கும். உள்ளே வேணுமே நமக்கு மயோனஸ், கெச்சப் ஏதாவது வச்சுக்கலாம். நான் எதுவுமே வைக்கல, அப்படியே சாப்பிட்டோம். சரியான பசி வேறு வந்துடுச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட 11 மணி ஆயிடுச்சு. மழையும் லைட்டாக பேஞ்சிட்டு இருந்துச்சா, சூடாக போட போட ஒன்று ஒன்றா ஆளுக்கு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு வாங்கிட்டு வந்தால் மட்டனையும் சிக்கனையும் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேன். மட்டன் பிரியாணிக்கு வந்து 1/2 கிலோவும் சிக்கன் வந்து கிரேவிக்கு வந்து 1/2 கிலோவும் தான் சேர்த்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை வாஷ் பண்ணி வச்சுட்டு பிரியாணிக்கு தேவையான கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி, தயிர், அதுக்கப்புறம் அரிசி எதுவுமே இல்லை, அதனால் அதே கடையிலே வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் எனக்கு தேவையான பொருட்கள்லாம் கொஞ்சம் இருந்துச்சு. நடக்கடலை பருப்பு, வரமல்லி இதுவும் வீட்டில் இல்லாமல் இருந்துச்சு, அதையும் வாங்கிட்டு வந்துட்டேன். இனி பிரியாணிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, புதினா எல்லாத்தையுமே கட் பண்ணி வைக்கணும். பாப்பாவுக்கு ஹோம் ஒர்க் இருந்துச்சு, அதனால் அவங்க அப்பா வந்து சொல்லிக் கொடுக்க சொல்லிட்டு நான் வந்து கட் பண்ணலான்னு வந்து அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் எழுதுவா. அவளுக்கு இப்போ சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. மேம்கிட்ட சொல்லிடுவான்னு மிரட்டி மிரட்டி எப்படியோ ஹோம் ஒர்க் பண்ண வச்சுக்கிட்டு இருந்தோம்.
ட்ரை பண்ணலாம் நம்ம, சரியா?
மாட்டேங்குது, எழுதவும் மாட்டேங்குது.
ஹோம்ஒர்க் செய்ய மாட்றாமா?
ஆ, என்னன்னு
அப்படியே நானும் என்னோட வேலையெல்லாம் பார்த்துட்டேன். வெங்காயம், தக்காளி, புதினா எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் சுக்கா பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பிரியாணி பண்ணலாம்னு ஃபஸ்ட்டு சுக்காவுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நல்லா க்ளீன் பண்ண சிக்கன், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக சிக்கன் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா மசாலாவை தடவி ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு மட்டும் போட்டிருக்கேன், வேறு எதுவும் சேர்க்கலை. குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோடைய ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம மசாலா போட்டு வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போதைக்கு நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்திருக்கும். இப்போ சிக்கன் வந்து நல்லாவே தண்ணி விட்டு வந்திருக்கும். வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா திருப்பி வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த சிக்கன் சுக்காவுக்கு ஒரு மசாலா போட போகிறேன். இப்போ ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக வரமல்லி, சோம்பு, மிளகு, சீரகம், இது கூடவே 4-5 கருவேப்பிலை சேர்த்துட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம கடைசியாக இதை வந்து நுணுக்கி போடும்போது டேஸ்ட்டாக இருக்குதும். இதோட 4-5 பல் வந்து தேங்காய் சேர்த்துருக்கேன். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கணும். இந்த பொடி சேர்க்கறதுனால டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்ல செட்டிநாடு ஸ்டைல் வந்து சிக்கன் சுக்கா மாதிரி கிடைக்கும். இப்போ சிக்கன் வந்து நல்லா கெட்டியாக இந்த மாதிரி இருக்குது. லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்தோன்னா கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் ட்ரையாக வேணும்னாலும் பண்ணிக்கலாம். எனக்கு பிரியாணிக்கு லைட்டாக தொட்டு சாப்பிட்ற மாதிரி வேணுமேனு நான் இப்படி வச்சுக்கிட்டேன். இப்போ பிரியாணிக்கு மசாலா அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் 2 கிராம்பு, ஒரு ஸ்டாரு, 2 மராத்தி மொக்கு, 2 பட்டை, கொஞ்சம் நிறையாவே இந்த கல்பாசி இருக்கும்ல கருப்பு கலர் பூவு, அதுவு 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துட்டு மசாலாவை பொடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கையளவு சின்ன வெங்காயம், ஒரு கையளவு பூண்டு, ஒரு கையளவு இஞ்சி, இதான் என்னோட அளவு. இதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடியே தான் நான் அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன். ஏன்னா ரொம்ப நேரம் ஊறினாலும் குழஞ்சி போயிடும். நாங்கள் ஈக்குவலாக தான் ரைஸ் போட்டிருக்கோம். 1/2 கிலோ மட்டன் பிரியாணிக்கு 1/2 கிலோ ரைஸ் சீரக சம்பா அரிசியை வந்து ஊற வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பிரியாணி செய்கிறதுக்கு 2 பேர் களத்தில் இறங்கியாச்சு. என்னென்ன கட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையுமே முன்னாடி எடுத்து வச்சுக்கிட்டேன். குக்கரில் தான் பண்ண போகிறேன், தம் மெத்தடில். இப்போ குக்கரை வச்சு 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு அதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கோம். இப்போ பிரியாணி மசாலா எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டு அதோட 4-5 முந்திரி பருப்பும் சேர்த்துருக்கோம். எல்லாம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 4 பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் வீடியோஸ்னால டக் டக்குன்னு நான் அடுத்தடுத்து வர மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து நல்லா வதக்க வதக்க தான் பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதோடைய பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதங்கணும். மசாலால எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா தான் தயிர் சேர்க்கணும். தயிர் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம மட்டனை வந்து வேக வைக்கல, அப்படியே தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பார்த்தோம்னா ஹோட்டல் ஸ்டைலில் வந்து கிடச்சிருந்துச்சி. அதனால தான் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தோம். இப்போ பிரியாணிக்கு எந்த மசாலாவும் ஆட் பண்ணலை. 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் குழம்பு பொடி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரிசி ஊற வச்ச தண்ணியவே நம்ம சேர்த்துக்கணும். 1க்கு 2 அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரை க்ளோஸ். நம்ம வேக வைக்கும் போது மட்டன் எத்தனை விசில் விடுவோமோ அதே மாதிரி விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் 4 விசில் விடுவேன். அதே மாதிரி 4 விசில் விட்டோன்னே மட்டன் நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு அரிசி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கல, அந்த தண்ணியே கரெக்டாக இருக்கும்.
அரிசியை ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்துக்கலாம். ஈக்குவலாக அரிசியும் தண்ணியும் வந்ததுக்கப்புறமா தோசைக்கல்லை கீழே வச்சு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் தம்மில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கிளறு கிளறி 1/4 மணி நேரம் வச்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சூப்பரான திண்டுக்கல் style mutton dum biryani ready ஆயிரும். இந்த டைம் மட்டன் வாங்கும்போதே நல்லி எலும்பு அதுக்கப்புறம் கொழுப்பு எல்லாமே சேர்த்து போட்டிருந்தாங்க. அதனாலே என்னமோ தெரியல, பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் நார்மலாக எப்போயுமே பிரியாணிக்கு பீஸ் வந்து பெருசாக போடுவோம். அண்ட் சேம் டைம் வந்து வெறும் மட்டன் மட்டும்தான் சேர்ப்போம். இந்த டைம் மட்டன் எலும்பு எல்லாமே சேர்ந்துருக்கவும் நல்லா இருந்தது. இதே மாதிரி மெத்தடில் ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். ஃபைனலாக ஒரு 3 மணி இருக்கும்போது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக 65 மட்டும் ஹஸ்பண்ட் கேட்டிருந்தாங்க, அதையும் பொரிச்சு கொடுத்துட்டு லஞ்ச் வந்து சூப்பராக சாப்பிட்டாச்சு. இதுக்கப்புறம் எனக்கு எந்த வேலையும் இல்லை, ஏன்னா பிரியாணியே நைட்டுக்கும் தான் சாப்பிட போகிறோம். அதனால் நல்லா லஞ்சை முடிச்சுட்டு சூப்பராக ரெஸ்ட் எடுத்தாச்சு. அன்றைக்கி சண்டே வந்து இப்படி தான் போயிருந்தது. ஓகே, இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் நம்மளுக்கு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.